ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம் நூற்றி ஆறாவது ஸ்லோகம். சதகம் கீதம் புதாரம் சம்யக் அபியஸ்யமானான் வ்ருஷகிரிம் அதிருஹ்ய வியக்தம் ஆலோகயந்தி அனிதர சரணானாம் ஆதிராஜ்யே அபிஷிஞ்ச அபிஷிஞ்சேத் சமித விமத பக்ஷா சார்கதன்வ அனுகம்பா. சதகம் கீதம் உதாரம் சம்யக் சம்யக் அபியஸ்யமானான் வ்ருஷகிரிம் அதிருஹ்ய அதிருஹ்ய வியக்தம் ஆலோகயந்தி அனிதர சரணானாம் ஆதிராஜ்யே அபிஷிஞ்சேத் சமித விமத பக்ஷா சார்கதன்வ அனுகம்பா இல்லை சார்கதன்வா அனுகம்பா. இப்படி இருக்க அர்த்தம். உதாரம், யார் யார் எதை விரும்பினாலும் அதை அளிக்கும் வள்ளல் போன்று இருக்கிறது தயா தயாதேவி. அதை வள்ளல் போன்று. உதாரம்னா உதாரம்னா உதார கீர்த்தி, உதாரம்னா எல்லாத்தையும் கொடைவள்ளல் குடல் கொடைவள்ளல் தன்மை உடையதுன்னு அர்த்தம். இதம் சதீகம் இதம் சதகம், இந்த நூறு ஸ்லோகங்களும் அவர்கள் விரும்புவதை அளிக்க வல்லது. உதாரம் ச இதம் சதகம், இந்த தயா சதகம் யாரெல்லாம் யாரெல்லாம் வேண்டுகிறார்களோ அவர்களுக்கு வேண்டுவதெல்லாம் த அருள வல்லது. இதனை சம்யக்கு நன்றாக அபியசியமானான் பாராயணமாக படிப்பவர்களை வ்ருஷகிரிம் அதிருக்கிய திருமலையின் மீது எழுந்தருளி வியக்தம் ஆலோகயந்தி ஏற்றத்தாழ்வின்றி கட்டாட்சிக்கும். வியக்தம்னா ஆள் தன்மைக்கேற்பன்னு புரிஞ்சுக்கலாம். அதனால் ஏற்றத்தாழ்வின்றி கடாட்சிக்கும்னு புரிஞ்சுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். வியக்தம் ஆலோகயந்தி, ஆலோகி ஆலோகம்னா பார்க்குறதுன்னு அர்த்தம், கட்டாட்சிக்கும்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். சார்கதன்ப அனுகம்பா, சார்கபாணியான ஸ்ரீனிவாசனின் தயாதேவியானவள் விமத பக்ஷா அவர்களது விரோதிகளை சமித அடக்கி விடுவாள். யாரெல்லாம் நல்லா பாராயணம் பண்ணுறாளோ அவர்களுடைய விரோதிகளெல்லாம் தயாதேவி அடக்கி விடுவாள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அனிதர சரணானாம் வேறு கதியில்லாத சரணாகதர்களுக்கு ஆதிராஜ்யே அபிஷிஞ்சேத்து அவர்களின் கூட்டத்திற்கு சக்கரவர்த்தி என்று முடிசூட்டி விடுவாள். இந்த தயா சதகத்தை நம்ம நன்னா பாராயணம் பண்ண சம்யக்கு சம்யக்குன்னா நல்லா ஸ்பஷ்டமாக தப்பு இல்லாமல்.
அர்த்தம் ஆறுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. புது அர்த்தத்தையும் படித்தா இன்னும் கிளாரிட்டி கிடச்சிரும். யார் யார் எதை விரும்பினாலும் அதனை அளிக்கும் வள்ளல் போன்று இந்த நூறு ஸ்லோகங்களும் அவரவர்கள் வேண்டி விரும்புவதை அளிக்க வல்லது. இதனை நன்றாக பாராயணமாக படிப்பவர்களை திருமலை மீது எழுந்தருளி ஏற்றத்தாழ்வின்றி கடாட்சிக்கும் சார்ங்கபாணியான சீனிவாசனின் தயாதேவியானவள் அவர்களது விரோதிகளை அடக்கி விடுவாள். வேறு கதியில்லாத சதா சரணாகதர்களின் கூட்டத்திற்கு சக்கரவர்த்தி என்று முடிசூட்டி விடுவாள். இதுதான் ஸ்லோகம். ஸ்லோகம் படிச்சுதான் நினைக்கிறேன். சதகம் கீதம் புதாரம் சம்யக் அபியஸ்யமானான் வ்ரு'ஷகிரிம் அதிருஹ்ய வ்யக்தம் ஆலோகயந்தி அனிதர சரணானாம் ஆதிராஜ்யே அபிஷிஞ்சேத் சமித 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 விமத பக்ஷா சார்கதன்வானுகம்பா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.